Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய நண்பன் அல்ல. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இனி அமெரிக்க அதிபருக்கு அருகில் தோளுக்கு தோள் நண்பனாக நிற்கக்கூடாது. பல தடவைகள் தன்னுடன் அருகாக வர வேண்டாம் என்றும் பின்னால் வரும்படியும் டொனால்ட் ட்ரம்ப் அவரை விரட்டியடித்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கைகள் இஸ்ரேல் இதுவரை காலமும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய மிக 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 நெருங்கிய நண்பன் என்று மார்தட்டி வந்தது. ஆனால் உண்மை நண்பன் அமெரிக்கா அல்ல, இஸ்ரேலை அது பாவித்திருக்கின்றது என்பதுதான் இதுவரையான விளக்கமாக இருக்கின்றது. கடந்த சில வாரங்களாக இஸ்ரேலை கைவிடுவதற்கான முயற்சிகளில் அமெரிக்கா எதற்காக இறங்கி இருக்கின்றது என்றால், இஸ்ரேலை விட மத்திய கிழக்கு இன்றைய பொருளாதார நெருக்கடியில் அமெரிக்காவிற்கு மிக அவசியமாகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். இஸ்ரேல் தன்னுடைய உண்மை நண்பன் அல்ல என்பதை இந்த மத்திய கிழக்கு பயணத்தில் அமெரிக்க அதிபர் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு தெளிவாக எடுத்து காட்டியிருக்கின்றார். கட்டார் நாட்டிற்கு அவர் வழங்க இருக்கின்ற விமான பரிசு போயிங் விமானம் மிக பிரமாண்டமான அமெரிக்காவினுடைய ஏர்போர்ஸ் ஒன் என்று கூறக்கூடிய அளவிற்கு உருவாக்கப்பட்டிருக்கின்ற அமெரிக்காவின் இரண்டாவது அதிகூடிய விலை உள்ள விமானத்தை கட்டார் நாட்டினுடைய அரச குடும்பத்திற்கு வழங்கிய அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அதை வழங்கவில்லை என்பது இஸ்ரேலுக்கான முதலாவது செய்தியாகும். இரண்டாவது, இதுவரை வரலாறு காணாத நண்பன் டொனால்ட் ட்ரம்ப் தான் என்று புழுகிய இஸ்ரேலுக்கு உண்மையில் அவர் நண்பர் அல்ல, அவர் நண்பராக இருக்கின்ற காலத்தின் சந்தர்ப்பம் முடிந்துவிட்டது. சந்தர்ப்பம்தான் நட்பையும் பகையையும் தீர்மானிக்கின்றது என்பதை இந்த காட்சிகள் காட்டி நிற்கின்றன. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஹமாஸ் அமைப்பு ஏடன் அலெக்சாண்டர் என்கின்ற அமெரிக்க இஸ்ரேலிய பின்னணி கொண்டவரை விடுதலை செய்த பொழுது இஸ்ரேலை பேசுவதற்கு அழைக்காமல் அமெரிக்கா ஹமாஸ் அமைப்புடன் நேரடியாக பேசி அவரை விடுதலை செய்தது இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கின்ற ஒரு முதலாவது அடியாகும். இனி இஸ்ரேலிய பிரதமரை வைத்து போர் பிரகடனம் செய்தபடி எதையும் செய்ய முடியாது என்பதை அமெரிக்கா உணர்ந்திருக்கும் தருணம் இதுவாகும். பணைய கைதிகளினுடைய குடும்பத்தினர் எஞ்சி இருப்பவர்களையும் இஸ்ரேலிய பிரதமரை தூக்கி வீசிவிட்டு டொனால்ட் ட்ரம்ப் விடுதலை செய்வார் என்று காத்திருக்கின்றார்கள். ஆனால் எல்லா நேரமும் டொனால்ட் ட்ரம்பை நம்ப முடியாது என்று வேறு சில இஸ்ரேலியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதுபோல இஸ்ரேலை நிராகரித்துவிட்டு ஏமன் நாட்டினுடைய ஹவுதி அமைப்பினரும் அமெரிக்க பிரதிநிதிகளும் இப்பொழுது இரகசிய பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய பேச்சுக்களில் என்ன நடைபெறுகின்றது என்பதை கூட இஸ்ரேல் அறிய முடியாத அளவிற்கு இந்த விவகாரம் நீரின் கீழால் நெருப்பு கொள்ளியை கொண்டு சென்றது போல நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதனால் தான் சென்ற வாரம் நமது நண்பர்கள் நமக்கு உதவ மறுத்தாலும் தனித்து நின்று இஸ்ரேல் இந்த போரை நடத்தும் என்று நெட்டன்யாகு கூறியிருந்தார். இது இஸ்ரேலிய தரப்பில் ஏற்பட்டிருக்கின்ற விரக்தியின் வெளிப்பாடாகும். அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுக்கான தூதுவர் மைக் ஹவுகபே கூறுகின்ற பொழுது, இஸ்ரேலிடம் நல்ல பிள்ளை பெயர் வாங்குவதற்காக அமெரிக்கா என்றும் தவறை செய்து கொண்டிருக்க முடியாது. இஸ்ரேல் நல்லவர் என்று கூறுவதோ கெட்டவர் என்று கூறுவதோ அமெரிக்காவிற்கு இனி பொருட்டே கிடையாது. அமெரிக்கா தன்னுடைய பாதையில் தன்னுடைய சிறப்பை நோக்கி செல்வதற்கு இஸ்ரேலிடம் நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்கின்ற தேவையில்லை என்று கூறியிருப்பது எருசலேத்தில் இருந்து இஸ்ரேல் கேட்ட நாரசாரமாய் காதில் பாய்ந்த செய்தியாகும். சென்ற வாரம் திடீரென வந்த இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகுவை அமெரிக்க அதிபர் சரியாக வரவேற்கவில்லை. அவருக்கு ஒரு கப் தேநீர் கூட கொடுக்காமல் விலத்தி இருக்கின்றார்கள். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்சிக்கு செய்த அதே வைத்தியத்தை நெட்டன்யாகுவிற்கு அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இதனால் இஸ்ரேலிய பிரதமர் இடியேறு கேட்ட நாகம் போல இப்பொழுது நடைபெறுகின்ற சம்பவங்களை கேட்டு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலை வெளிப்படையாக திட்டவில்லை. ஆனால் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் கடந்த 70 தினங்களாக இஸ்ரேல் குண்டுவீச்சுக்களை நடத்தி உணவுப் பொருட்களை தடை செய்து பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று கூறுவது அமெரிக்கா இல்லாமலே விடுவிக்க எடுத்த முயற்சியின் தோல்வியாக இருக்கின்றது. இதனால் அமெரிக்கா நேரடியாக பேச ஆரம்பித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இப்போதைய மத்திய கிழக்கு பயணம் சவுதி அரேபியாவில் இறங்கி இருக்கின்றார். அரபு எமிரேட்ஸுக்கு செல்லுகின்றார், கட்டாருக்கு செல்லுகின்றார். ஆனால் அவர் இஸ்ரேலுக்கு செல்லவில்லை. இதுதான் இஸ்ரேலுக்கு விழுந்திருக்கும் அடுத்த பெரும் அடியாகும். இதனால் இஸ்ரேலினுடைய மத்திய கிழக்கு பிரிவும் எருசலேமும் பெரும் கவலை அடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயலினால் அமைதி கிடைக்குமாக இருந்தால் தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தர வேண்டும் என்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய கோரிக்கை நிறைவேறலாம். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய லிக்குட் கட்சி கவிழ்க்கப்படும். ஏனென்றால் இஸ்ரேல் போரை நடத்தாமல் கடும்போக்குவாதம் செய்யாமல் அமைதி ஒன்று வருமாக இருந்தால் லிக்குட் கட்சிக்கு வழங்குகின்ற ஆதரவை இஸ்ரேலினுடைய கடும்போக்கு கட்சிகள் விலத்திவிடும். இதனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஆட்சியிலிருந்து வீழ்ச்சியடைவார். அவர் அதிகாரத்தை விட்டு விலகி விடுவாராக இருந்தால் அவரும் அவருடைய மனைவியும் இழைத்த பழைய ஊழல் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றிற்கு அவரை இழுத்து சென்றுவிடும். இஸ்ரேலினுடைய பத்திரிகை ஹராட்ஸ் இஸ்ரேலிய பிரதமரனுடைய காரியாலயம் இப்பொழுது நம்பிக்கை இழந்த நிலையில் இருப்பதாக தெரிவிக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் மத்திய கிழக்கில் ஓர் அமைதி ஏற்படுத்துவதற்கு இஸ்ரேல் தொடர்ந்து தடையாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்காக இனி காத்திருக்க தன்னிடம் நேரமில்லை என்று குறிப்பிடுகின்றார். இரண்டாவது தடவை பதவியேற்ற பின்னர் தன்னுடைய முதல் பயணமாக சவுதியில் இறங்கியிருக்கின்றார் அமெரிக்க அதிபர். அவருடன் செய்வதற்கு பல பில்லியன் டாலர் கணக்கிலான ஒப்பந்தங்கள் காத்து கிடக்கின்றன. ஆனால் அவருடைய நோக்கம் மேலும் வேறாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வளைகுடா நாடுகள் பில்லியன் கணக்கில் அமெரிக்காவினுடைய ஆயில் உற்பத்திக்கு முதலீடு செய்திருக்கின்றன. அரபு எமிரேட்ஸ் வரலாறு காணாத முதலீட்டை செய்திருக்கின்றது. சவுதி அரேபியா மிகச்சிறிய தொகை அல்ல.
600 பில்லியன் டாலர்களுக்கு அமெரிக்காவில் முதலீடு செய்திருக்கின்றது. சவுதி இளவரசரனுடைய மிகப்பெரிய திட்டமாக இது இருக்கின்றது. இது அமெரிக்காவிற்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதமாகவும் இருக்கின்றது. மத்திய கிழக்கினுடைய பணத்தை அமெரிக்காவில் இறைக்க வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலை நிராகரித்து காட்ட வேண்டியது அவசியம். ரஷ்யாவினுடைய ஆயிலையும் எரிவாயுவையும் அமெரிக்காவில் இறக்க வேண்டுமாக இருந்தால் உக்ரைனை நிராகரித்து காட்ட வேண்டியது அவசியம். ரஷ்யாவையும் சீனாவையும் மகிழ்விக்க வேண்டுமாக இருந்தால் நேட்டோவை நிராகரித்து காட்ட வேண்டியது அவசியம். நேட்டோவை இல்லாதொழித்து விடுங்கள் என்று ரஷ்யா தொடர்ந்து வலியுறுத்தி வருவதும் இன்னொரு விடயமாக இருக்கின்றது. அரபு எமிரேட்ஸ் அடுத்த 10 வருடங்களுக்கு வருடந்தோறும் 1.4 பில்லியன் டாலர்களின் படி அமெரிக்காவில் முதலீடு செய்ய இணக்கம் கண்டிருக்கின்றது. கட்டார் நாட்டிற்குள் நுழைய போகின்றார் டொனால்ட் ட்ரம்ப். கட்டாரினுடைய பெரும் பணம் அமெரிக்காவிற்குள் கொட்ட போகின்றது. முன்னர் லிபியாவினுடைய சர்வாதிகாரி கேர்னல் கடாபிக்கு இத்தாலியினுடைய பிரதமர் சில்வியோ பெர்லுஸ்கோனி IC train வண்டியை பிறந்த நாள் பரிசாக வழங்கியதும் பின்னர் அவருக்கு எதிராக போர் தொடுத்ததும் பழைய கதைகளாகும். அன்று ரயில் வண்டி இன்று விமானமாக கட்டாருக்கு செல்லுகின்றது. 747 ஜம்போ ஜெட் 400 மில்லியன் டாலர்கள் பெறுமதியானது கட்டார் அரச குடும்பத்திற்கு பரிசாக வழங்கப்படுகின்றது. 600 பேர் பயணிக்கலாம். இப்பொழுது எழுதப்படுகின்ற ஒப்பந்தங்களில் சவுதி அரேபியா ஆயுத கொள்வனவு செய்ய வேண்டும் முதல் ஒப்பந்தம். இரண்டாவது, அரபு எமிரேட்ஸ் AI தொழில்நுட்பத்தில் அதி உச்சத்தை தொடுகின்ற ஒப்பந்தம். மூன்றாவது, அரபு எமிரேட்ஸில் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ராணுவ முகாம் வருகின்றது. இந்த மூன்று விடயங்களும் இப்பொழுது முக்கியமாக இருக்கின்றன. சவுதி அரேபியா அமெரிக்காவிடம் ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் கேட்கின்றது. மக்கள் பாதுகாப்பிற்கான அணுகுண்டு உருவாக்கம் என்பது அதில் ஓர் அங்கமாக இருக்கின்றது. சவுதி அரேபியா காசா போரை முற்றாக நிறுத்த வேண்டும் என்று கோருகின்றது. 2 ஸ்டேட் தீர்வு. ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை நிறுத்தி ஈரான் மீதான ஆயில் தடைகளை விலத்துவது அடுத்த திட்டம். இதனால் ஈரானில் இயல்பு வாழ்க்கை திரும்ப போகின்றது. ஈரான் அமெரிக்க பேச்சுக்கள் ஓமானில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதனால் பிளவுகள் மறைந்து அனைவரும் அமெரிக்காவுடன் புதிய நல்லுறவை பேணி இஸ்ரேலை புறந்தள்ளுவதன் மூலமாக அடுத்த ஏராவை ஓடுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுக்கின்றார். எப்படி யூதராகிய செலன்ஸ்கியை டொனால்ட் ட்ரம்ப் நிராகரித்தாரோ அதுபோல நெட்டன்யாகுவையும் நிராகரித்து இஸ்ரேலிலும் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வருவதற்கும் கடும்போக்குவாதிகளிடமிருந்து இஸ்ரேல் விடுதலை பெறுவதற்கும் இவருடைய வியூகங்கள் உதவுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மத்திய கிழக்கில் அமைதி ஒன்று நிலவுமாக இருந்தால் அந்த அமைதிக்கு குறுக்கே ரஷ்யா நிற்காது என்பதும் இப்போதைய நிலவரமாக இருக்கின்றது. எனவே புதியதொரு ஏரா ஓடப்படுகின்ற காட்சிகளை காணுகின்றோம். இது நல்லபடியாக அமையுமாக இருந்தால் ரஷ்யாவும் சீனாவும் செய்து கொண்ட 20 அம்ச ஒப்பந்தத்தை கிழித்து குப்பையில் போட வேண்டிய நிலை வரும். இந்த சதுரங்க பலகையில் வெற்றி பெறப் போகின்றது யார்? இதுதான் அடுத்த கேள்வி. சுவாரஸ்யம் மிக்க அடுத்த செய்திக்காக காத்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.